எத்தனை பேர் விசுவாசித்து தேவனை மகிமைப்படுத்துகிறீர்கள்? அவர் வாசல்களை திறக்கிறவர். நீர் சொன்னால் போதும், நீர் தொட்டால் போதும், என் வாழ்வு. ஆமென். நீர் சொன்னால் போதும், என் வாழ். பாருங்க, இந்த இடத்துல சாராள் நகைத்ததும் ஆண்டவர் போகல போகல. சாராள் நகைக்கிறத பார்த்ததும் சாராள் கிட்ட போய் சொல்ற, சாராள் சொல்ற, ஆண்டவர் நான் சிரிக்கல. யார்கிட்ட என்கிட்ட போய் சொல்ற? நீ ஆபிரகாம்கிட்ட நீ போய் சொல்லிக்கலாம், ஆண்டவர்கிட்ட போய் சொல்ல முடியாது. ஆண்டவர் நான் நகைக்கல சொன்னதும் சாராள் கிட்ட போய் சொல்ற, இல்ல நீ நகைத்தாய். அவளுடைய அந்த அவிசுவாசத்தை கர்த்தர் மாற்றாமல் போகல. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், என் லைஃப்ல கர்த்தர் திறக்கிறத நான் தான் விசுவாசிக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் லைஃப்ல கர்த்தர் திறக்கிறது என் குடும்பத்தில் இருக்கிறவங்க இன்னொருத்தங்க விசுவாசித்தல, நான் விசுவாசிக்கணும். அது ஆபிரகாம் விசுவாசிக்கிறான், இது போதும்னு சொல்லிட்டு ஆண்டவர் போகல. நேற்றுக்கு சொன்னேனே, தரிசனம் நிறைவேறுகிற பாதை நிறைவேறும் காலத்தில் கர்த்தர் அவர்களை எப்படி கொண்டு வந்துட்டார்னா, ஆபிரகாம் விசுவாசித்தான் என்று மாத்திரமல்ல, சாராளும் சாராளும். ஏன்னா சாராளே உன் லைஃப்ல இது திறக்கப்படணும்னா நீ விசுவாசிக்கணும், நீங்கள் விசுவாசிக்கணும். ஆமா, இந்த இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தை ஆவியானவர் சொல்ல ஏவுகிறார். அதான் நான் சொன்னேன், இன்னொருத்தங்க லைஃப்ல திறக்கிறத நீங்க பாக்குறதுக்கு கர்த்தர் கொண்டு வரல, உங்க லைஃப்ல திறக்கிறத பாக்குறது கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் லைஃப்ல திறக்கும் என்று நிச்சயம் உள்ளவர்கள் கரங்களை தட்டி.